ஒரு இறை வார்த்தையின் மூலமாக உங்களை பார்ப்பதில் நாங்கள் மிகுந்த சந்தோஷப்படுகிறோம். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து இப்படியாக சொல்கிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. பாருங்கள், சிங்கக்குட்டிகள் கூட உணவின்றி பட்டினி கிடக்க நேர்ந்தாலும் ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று இந்த இறை வார்த்தை சொல்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் மனிதனை தேடி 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 அலைந்து இதோ வாழ்க்கையெல்லாம் வெறுத்து விட்டான். ஒரு சிலர் காடு மலை குன்று என்று சொல்லி கடவுளை தேடி தேடி அலைந்து கடவுளை கண்டுபிடிக்க முடியாமல் இதோ எங்கே உண்மையான கடவுள் இருக்கிறார் என்று சொல்லி சோர்ந்து போகின்றார்கள். ஒரு சிலர் நான் கை வைக்கிறது எதுவுமே துலங்கவில்லையே என்று சொல்லி போராடி கொண்டிருக்கிறார்கள். இதோ அப்படிப்பட்ட உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் ஆண்டவரை தேடினீர்கள் என்றால், ஆண்டவர் என்றால் உண்மையான ஆண்டவர், வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவர், உங்களை உண்டாக்கினவர், உங்களை பார்க்கிறவர், உங்களோடு பேசுகிறவர், அவரை நீங்கள் தேடினீர்கள் என்றால் உங்களுடைய குறைகளெல்லாம் நிறைவாகும், உங்களுடைய குடும்பத்தின் தேவைகளெல்லாம் சந்திக்கப்படும். உண்மையாய் நீங்கள் அவரை நோக்கி பார்க்கிற பொழுது இதோ சிங்கக்குட்டிகள் கூட தாழ்ச்சியாய் இருக்கும், பட்டினியாய் கிடக்கும், ஆனால் உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று இந்த இறை வார்த்தை சொல்கிறது. ஒருவேளை இத்தனை நாள் நீங்கள் தேடவில்லை என்றால் இன்றைக்கு முடிவெடுங்கள். ஆண்டவரே உம்மை நோக்கி நான் பார்க்கிறேன் என்று சொல்லுங்கள். ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். இந்த சிந்தையோடு நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீ கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் நன்றி. தகப்பனே, இந்த நாளில் அலைந்து கொண்டும் தெரிந்து கொண்டும் தேடிக்கொண்டும் தங்கள் வாழ்க்கையை தொலைத்து கொண்டும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் செபிக்கிறோம். தகப்பனே, உண்மையாய் உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்வீராக. சிங்கக்குட்டிகள் கூட ஏதோ பட்டினியாக இருக்க நேர்ந்தாலும் உம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொன்னீர் ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்கிற இந்த பிள்ளைகளுடைய குறைகள் நிறைவாகும்படிக்கு நாங்கள் செபிக்கிறோம். நீர் உதவி செய்யும், உயர்த்தும், மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.